Welcome to Jeni Crime Cuts. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாள் எதுவா இருக்கும்னா அது அவங்களோட திருமண நாளா தான் இருக்கும். அந்த திருமண வாழ்க்கை சில பேரோட வாழ்க்கையில அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னும் சில பேரோட வாழ்க்கையில ஏன் தான் மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற சலிப்பை ஏற்படுத்தும். அதுக்கு காரணம் என்னன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரோட குடும்ப சூழல். நாம இப்ப கேட்க போற இந்த கேஸ்ல ஆசையா பல கனவுகளோட புகுந்த வீட்டுல அடியெடுத்து வச்ச ஒரு பொண்ணு என்னென்ன கொடுமையை எல்லாம் அனுபவிச்சாங்க, மேரேஜ் ஆன அன்னையில இருந்து புகுந்த வீட்டுல நடந்த கொடுமையால அந்த பொண்ணோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. டிசம்பர் 14, 2023 தெலுங்கானா மாநிலத்தோட கம்பம் மாவட்டத்துல சித்த மருத்துவம் பாக்குற துர்கா பிரசாத் வாழ்ந்துட்டு வராரு. இவருக்கு லாவண்யான்னு ஒரு பொண்ணும் 2 பசங்களும் இருக்காங்க. இந்த 3 பேரும் சின்ன பசங்களா இருக்கும் போதே லாவண்யாவோட அம்மா இறந்து போயிட்டாங்க. ஆனாலும் அம்மா இல்லாத குறையே தெரியாத மாதிரி துர்கா பிரசாத் தன்னோட 3 பசங்களையும் நல்லபடியா வளர்த்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா மூத்த பொண்ணு லாவண்யா மேலதான் அதிக பாசத்தை வச்சிருக்காரு. பல வருஷத்துக்கு அப்புறம் துர்கா பிரசாத்தோட தூரத்து சொந்தக்காரங்களான கண்ணையா ஃபேமிலியை சேர்ந்தவங்க அவங்களோட மகன் ஜெமினிக்கு லாவண்யாவை பொண்ணு கேக்குறாங்க. இந்த கண்ணையாவுக்கு ஒரு பையனும் 3 பொண்ணுங்களும் இருக்காங்க. ஆனா லாவண்யாக்கு இன்னும் திருமண வயசு வரல அப்படிங்கறனால துர்கா பிரசாத் இந்த மேரேஜ்க்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் அடிக்கடி கண்ணையா ஃபேமிலியை சேர்ந்தவங்க தன்னோட மகன் ஜெமினியையும் கூட்டிட்டு வந்து லாவண்யாவை தான் வீட்டுக்கு மருமகளாக்க நினைச்சு மறுபடியும் பொண்ணு கேக்குறாங்க. இப்படியே 4 வருஷங்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் கூட கண்ணையா ஃபேமிலியை சேர்ந்தவங்க திரும்பவும் பொண்ணு கேக்குறாங்க. இப்போ லாவண்யாவுக்கு திருமண வயசு வந்ததுனால துர்கா பிரசாத் என்ன நினைக்கிறாங்கன்னா 4 வருஷமா தன்னோட மகளை பொண்ணு கேட்டுட்டே இருக்காங்க. சோ அவளோட மேரேஜ் லைஃப் ரொம்பவே சிறப்பா இருக்கும்னு நினைச்சு இந்த மேரேஜ்க்கு ஓகே சொல்றாங்க. ஜூன் 2022 லாவண்யா ஜெமினி இவங்க 2 பேருக்கும் பெரியவங்களோட ஆசீர்வாதத்தால ரொம்பவே பிரம்மாண்டமா மேரேஜ் நடக்குது. இப்போ பல கனவுகளோட புகுந்த வீட்டுல அடியெடுத்து வச்ச லாவண்யாவுக்கு இனிமே வரப்போற ஒவ்வொரு நாளும் பயங்கரமான நாளா இருக்க போகுது. புகுந்த வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணு சில நாட்கள் மட்டும் சந்தோஷமா வாழ்றாங்க. அப்படி சந்தோஷமா வாழ்ந்த அந்த சில நாட்கள்லயே தன்னோட ஃபுல் பாசத்தையும் அவங்களோட ஹஸ்பண்ட் ஜெமினி மேல வைக்கிறாங்க. சின்ன வயசுலயே அம்மாவை இழந்த லாவண்யா இனிமே தனக்கு அம்மா அப்பா எல்லாமே ஜெமினி தான் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா லாவண்யாவோட இந்த பாசத்துக்கு ஜெமினி தகுதியானவனே கிடையாது.
பல கனவுகளோட வந்த அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் 3 மாசம் ரொம்பவே ஜாலியா வாழ்றாங்க. இதுக்கப்புறம் ஜெமினியும் ஜெமினியோட பேரண்ட்ஸும் அவங்களோட சுய ரூபத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. லாவண்யாவோட வீட்டுல இருந்து மேரேஜ் அன்னைக்கு 10 லட்சம் ரொக்க பணமும் 40 சவரன் நகையும் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த பணம் பத்தாதுன்னு சொல்லி ஜெமினி தன்னோட ஒய்ஃப் கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க. உங்க அப்பா வீட்டுல போய் இன்னும் பணம் வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க. ஆனா லாவண்யாவுக்கு தன்னோட அப்பா கிட்ட பணம் கேட்க விருப்பம் இல்ல. அதுக்கு என்ன காரணம்னா, தன்னோட புகுந்த வீட்டுல உள்ளவங்க இப்படி பணத்து மேல ஆசைப்பட்டவங்கன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சா தன்னோட வாழ்க்கைய நினைச்சு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. சோ அப்பா கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறாங்க. லாவண்யா பணம் பணம்னு திரிகிற ஜெமினியோட பேச்ச கேட்காததுனால லாவண்யாவோட புகுந்த வீட்டுல உள்ளவங்க, அதாவது லாவண்யாவோட மாமியார் மாமனார் அவங்களோட 3 பெண் பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து லாவண்யாவை கடுமையான வார்த்தைகளால திட்ட ஆரம்பிக்கிறாங்க. லாவண்யாவோட மாமியார் என்ன சொல்றாங்கன்னா, தன்னோட மருமகள் லாவண்யா ஜாதகம் சரியில்லாதவ, அதனால அவளுக்கு மொட்டை அடிச்சு செருப்பு மாலை போட்டாதான் நம்ம வீட்டை பிடிச்ச தரித்திரம் எல்லாம் போகும்னு சொல்லி ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு கேவலமா ட்ரீட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி லாவண்யாவோட மனசை காயப்படுத்துறாங்க. ஒரு பக்கம் ஹஸ்பண்டோட சித்திரவதை, இன்னொரு பக்கம் மாமியார் மாமனாரோட சித்திரவதைன்னு எல்லாத்தையும் சகிச்சுட்டு இருந்த லாவண்யாவை இன்னும் காயப்படுத்துற விதமா அந்த பொண்ணோட 3 நாத்தனாரும் சேர்ந்து லாவண்யாவை அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க. இந்த டைம்ல லாவண்யாவோட மனசுல தனக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும், தன்னோட ஹஸ்பண்டும் மாமியாரும் குழந்தைய பார்த்ததும் மாறிடுவாங்கன்னு நினைச்சு தப்பு கணக்கு போடுறாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் ஜெமினி தன்னோட ஒய்ஃப் கிட்ட அமெரிக்கா போகணும், அதனால உங்க அப்பா கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க. ஆனா லாவண்யா ஜெமினி சொல்ற எந்த வார்த்தையையும் கேட்கல. இதனால ஜெமினி லாவண்யாவை பெல்ட்டால அடிக்க ஆரம்பிக்கிறான். உடம்புல ஏற்பட்ட காயம், மனசுல ஏற்பட்ட காயம், இது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்ட லாவண்யா மறுபடியும் அதே வீட்லயே வாழ்றாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் லாவண்யா கிச்சன்ல வேலை பாக்குறாங்க. அப்படி வேலை பார்த்த இந்த டைம்ல எதிர்பாராத விதமா மிக்சி ஜார்ல லாவண்யாவோட கை மாட்டினதுனால அந்த பொண்ணோட கை நரம்பு ஒண்ணு கட்டாகிருக்கு. சோ இப்போ அந்த பொண்ணோட புகுந்த வீட்டுல உள்ளவங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த டைம்ல லாவண்யாவோட அப்பாவும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்த துர்கா பிரசாத் தன்னோட பொண்ணு உடம்புல இருந்த சில காயத்தை பார்த்து ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ புகுந்த வீட்டுல தனக்கு நடந்த சில கொடுமைகளை லாவண்யா தன்னோட அப்பா கிட்ட சொல்லி அழுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச சில நாட்கள்லயே ஜெமினி தன்னோட ஒய்ஃப தான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கா. லாவண்யாவோட கையில காயம் இருந்ததுனால சில நாட்கள் மட்டும் லாவண்யா கிட்ட பாசமா பேசுற மாதிரி நடிச்சிருக்கா. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில ஜெமினிக்கு அமெரிக்கால ஒரு மாசம் தங்குறதுக்கான டூரிஸ்ட் விசா கிடைச்சிருக்கு. இதனால தன்னோட ஒய்ஃப் லாவண்யாவை அவங்களோட அப்பா துர்கா பிரசாத் வீட்டுல விட்டுட்டு விடிய போற நேரத்திலேயே, அதாவது அதிகாலை நேரத்திலேயே தன்னோட ஒய்ஃப் கிட்ட கூட சொல்லாம அமெரிக்காக்கு போயிருக்கான்.
ஜெமினி தாங்கிட்ட எதுவுமே சொல்லாம அமெரிக்கா போனதை நினைச்சு லாவண்யா கஷ்டப்படுறாங்க. ஆனா அப்பா வீட்டுல இருக்கிறனால மனசுல கொஞ்சம் தைரியத்தை வர வச்சு புகுந்த வீட்டுல நடந்த கொடுமையை எல்லாம் மறந்து சில நாட்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் கரெக்டா ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஜெமினி தன்னோட ஒய்ஃப் லாவண்யாவுக்கு கால் பண்ணி உன்னை பார்க்காம இருக்க முடியல, உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லி பல ஆசை வார்த்தைகளை சொல்லியிருக்கா. தன்னோட ஹஸ்பண்ட் பேசின இந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மைன்னு லாவண்யா அப்படியே நம்ப ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா பொண்ணுங்களோட வீக்னஸே தாங்கிட்ட பாசமா பேசுறவங்க சொல்ற வார்த்தைய கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே நம்புறதுதான். இந்த வீக்னஸ் தான் லாவண்யாவுக்கும் இருந்திருக்கு. டூரிஸ்ட் விசா முடிஞ்சதுனால ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஜெமினி திரும்பவும் தன்னோட ஊருக்கே வந்திருக்கான். அப்படி ஊருக்கு வந்த ஜெமினி லாவண்யாவுக்கு கால் பண்ணி உங்க வீட்டு வாசல்ல தான் வெயிட் பண்றேன், சோ உடனே வெளியில வா, உன்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்கான். தன்னோட ஹஸ்பண்ட் மேல உள்ள பாசத்துல ஆசையா வெளியே ஓடி வந்த லாவண்யாவை சில அன்பான வார்த்தைகளை பேசி தான் கூடவே கூட்டிட்டு போயிருக்கான். சில நாட்களுக்கு அப்புறம் லாவண்யா மாமியார் வீட்டுல வேலை பார்த்துட்டே இருந்ததுனால லாவண்யாவோட கையில இன்ஃபெக்ஷன் ஏற்பட ஆரம்பிக்குது. இப்போ லாவண்யாவோட மாமியார் என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட கையில நரம்பு கட்டாகிருக்கு, சோ உன்னால இனி குழந்தை பெத்துக்க முடியாது, அதனால என்னோட பையனுக்கு வேறொரு பொண்ணை மேரேஜ் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லி மறுபடியும் லாவண்யாவை காயப்படுத்துறாங்க. சில நாட்கள் லாவண்யாவுக்கு சாப்பாடு கூட கொடுக்காம பட்டினி போட்டதா சொல்லப்படுது. இப்படியே சில நாட்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் ஜெமினி தன்னோட ஒய்ஃப வழக்கத்தை விட அதிகமா பெல்ட்டால பலமா அடிச்சிருக்கான். வலி தாங்க முடியாம அந்த வீட்டையே சுத்தி வந்த லாவண்யா பயத்துல அக்கம் பக்கத்துல வசிக்கிற ஒரு லேடியோட வீட்டுல போய் ஒளிஞ்சிருக்காங்க. இந்த டைம்ல லாவண்யா பக்கத்து வீட்டுல இருக்கிறத கண்டுபிடிச்சு தன்னோட மனைவிய அங்க இருந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்திருக்கான். இப்போ திரும்பவும் அந்த பொண்ணை அடிச்ச ஜெமினி, நீ எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்த பாக்குறியான்னு சொல்லி லாவண்யாவோட வாயில சில தூக்க மாத்திரைய திணிச்சு வலுக்கட்டாயமா விழுங்க வச்சிருக்கான். தூக்க மாத்திரைய விழுங்கின அந்த பொண்ண பலமா அடிச்சதுல லாவண்யா இப்போ மயங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் ஜெமினியோட மனசுல ஒருவித பயம் ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த டைம்ல லாவண்யாவோட நாத்தனார், அதாவது ஜெமினியோட சிஸ்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாம இப்போ லாவண்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா ப்ராப்ளம் ஆகிரும், சோ எனக்கு நல்லா தெரிஞ்ச டாக்டரை வீட்டுக்கே வர சொல்லி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு சொல்லி மயக்கத்துல இருந்த லாவண்யாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த இந்த டைம்ல லாவண்யா சுய நினைவுக்கு வந்திருக்காங்க. ஆனா இப்போ லாவண்யாவோட மூக்கு வாயில இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. அதனால அந்த பொண்ணு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு ஏன் மூக்கு வாயில இருந்து ரத்தம் வருது, எனக்கு ஏதோ ஆக போகுது, சீக்கிரம் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு கெஞ்சுறாங்க. ஆனா கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாம லாவண்யாவை வீட்டுல இருந்த ஒரு ரூம்ல அடைக்கிறாங்க. இந்த டைம்ல லாவண்யா தன்னோட நிலைமைய அவங்களோட அப்பா கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனா லாவண்யாவோட கையில மொபைல் இல்ல.
எப்படியோ ஒரு வழியா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க லாவண்யாவோட அப்பாவுக்கு கால் பண்ணி ஜெமினி அவங்களோட பொண்ணை அடிச்ச விஷயத்த சொல்லியிருக்காங்க. இத கேட்டு பதறி அடிச்சு ஓடி வந்த துர்கா பிரசாத் தன்னோட மகளை மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. கரெக்டா 13 நாட்கள் லாவண்யாவுக்கு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இப்படி லாவண்யாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த அந்த 13 நாட்கள்ல லாவண்யா தனக்கு நடந்த எல்லா கொடுமையையும் வாக்குமூலமா சொல்லியிருக்காங்க. ஆனா ஸ்டார்டிங்ல இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் ஆபீசர் சரியா விசாரிக்கலன்னு சொல்லப்படுது. இப்போ கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருந்த லாவண்யா கமிஷனர் கிட்ட தப்பு செஞ்சவங்க தப்பிக்க கூடாது, சோ இந்த கேஸ ஸ்பெஷல் டீம் கிட்ட கொடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ண சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே லாவண்யா இறந்து போயிட்டாங்க. லாவண்யாவோட கடைசி மூச்சு நின்னு போன இந்த டைம்ல துர்கா பிரசாத் தன்னோட மக பக்கத்துல தான் நின்னுட்டு இருந்திருக்காங்க. இந்த கேஸ்ல ஜெமினியோட ஃபேமிலியை சேர்ந்தவங்களுக்கு இன்னும் வர தண்டனை கிடைக்கல. ஜெமினியோட ஃபேமிலியை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க லாவண்யாவுக்கு தூக்க மாத்திரை கொடுக்கல, அவளோட அப்பா மேரேஜ் அன்னைக்கு கொடுத்த வரதட்சணை பணத்தை திரும்ப கேட்டுட்டே இருந்தா நாங்க அந்த பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அவளே தூக்க மாத்திரை சாப்பிட்டு தற்கொலைக்கு ட்ரை பண்ணிருக்கான்னு அப்பட்டமான பொய்ய சொல்லியிருக்காங்க. இன்னும் வர இந்த கேஸோட விசாரணை கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்கு. வரதட்சணை அப்படிங்கிற பேர்ல சில கணவன்மார்கள் அவங்களோட ஒய்ஃப கொடுமைப்படுத்திட்டு தான் இருக்காங்க. மேரேஜ் ஆனதுல இருந்து லாவண்யா அனுபவிச்ச கொடுமைகள் வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ கொடூரமானது. நம்ம சொசைட்டில இன்னும் வர இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு மாமியாரும் உங்க வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை மகளா பாருங்க. இந்த கேஸ்ல லாவண்யாவுக்கு நடந்த கொடூரத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.